ஒரு டிக்கெட் கொடு யாரு கருவாயிரா காசு வேண்டாம் இந்தாங்க

எனக்கு மலையாளம் பேச வராதுங்க எங்க மலையாள சகலையும் ஜீவனியா மலையாளத்திலிருந்தோக்கு நீங்களத்தில் அது இவடத்தை கதகளில் இருந்து போயதா பின் ஈ மருதங்குண்டோ அது செண்டையில் இருந்து போயதா பின் சித்திரக்காரர் ഈ മലയാളത്തിൽ மலையாளத்திலிருந்து പോയവരാ சங்கிவம் சரி சரி போதும் உங்க மலையாள பாஷை ரொம்ப வசதிதா இங்க தமிழ கொஞ்சம் பேசுங்க பாப்போம் இது காக்குமா வல்ய கஷ்டம் எனக்கு தமிழ் பேசுறதுக்கு மாத்திரமா தெரியும் பாடாமும் தெரியும் பாட கூட தெரியுமா எங்க பாடுங்க பாப்போம் தமிழ் கேட்டுக்கோ சரஸ்வதி

தமிழல்லாவடிக்கு மலையாளமே இல்ல கேட்டா இந்தா பேசிட்டீங்களே அட சார் கருவாயம் கிடைச்சாச்சு கருவாயம் கிடைச்சாச்சு எங்க இந்தா இவனா இந்த ஆளு தான் தியேட்டர்ல கருவாயை நான் பாத்துருக்காரு டிக்கெட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு ஏமே ஆமா சார் டிக்கெட் வாங்கிட்டு மீதி காசுக்கு டீயும் பிடிக்கிட்டு வாங்கிட்டு வர சொல்லிருக்கேன் சார் நான் சோழவந்தா இன்ஸ்பெக்டர் அருணகிரி பேசுறேன் கடவா சினிமா தியேட்டர்ல இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு நீங்க உடனே ஒரு பெட்டார் என் போலீஸ் அனுப்பிச்சீங்கன்னா அவனை தேட்டர்லயே பிடிச்சிவிடலாம் தேங்க் யூ சார் மூர்த்தி எஸ் சார் நீ கேபின் ரூம்லயே இருக்கிற இந்தாப்பா உம் நீ அவனுக்கு டீயும் பீடியும் கொண்டு போய் கொடுக்கற அவன் டீ குடிச்சு பீடி பத்த வைக்கும் போது மூர்த்தி நான் உனக்கு சிக்னல் கொடுக்கறேன் நீ உடனே தியேட்டர் தேட்டர் மத்தியதுக்கு லைட் ஆன் பண்ணலாம் அப்ப நம்ம போலீஸ் எல்லாம் அவன் அப்படியே சுத்தி வளச்சுக்கணும்

சொன்ன நல்லா ஞாபகம் இருக்கட்டும் சரிங்க நீ அவங்ககிட்ட ஒரு வாரத்தை கூட பேசுறீங்க சார் போ வராயனுக்கு காத்தவராயனுக்கு காத்தவராயனுக்கு ஒவ்வொரு ஆளா செக் பண்ணி அனுப்பு எப்படியாவது பிடிச்சிடலான்னு பார்த்தேன்